வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். கொழும்பில் பல பகுதிகளுக்கு பதினெட்டு மணி நேர நீர்வெட்டு. மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரிப்பு. ஒன்பது மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. புயலாக வலுவடைந்துள்ள ஆழ்ந்த தாளமுக்கம். இனி விரிவான செய்திகள். அதிக மழையோடான காலநிலையை அடுத்து சந்தையில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளது. அதே நேரம் தம்புள்ளை உள்ளிட்ட பொருளாதார மத்திய நிலையங்களுக்கு கிடைக்கப்பெறும் மரக்கறிகளின் அளவில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் மரக்கறிகளை கொள்வனவு செய்வதற்கு வரும் நுகர்வோரின் எண்ணிக்கையும் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கமைய சந்தையில் போஞ்சி ஒரு கிலோகிராம் விலை நானூறு முதல் நானூற்றி இருபது ரூபாய் வரை அதிகரித்துள்ளதுடன் கேரட் மற்றும் லீக்ஸ் என்பவன கிலோ ஒன்றுக்கு நூற்றி முப்பது முதல் நூற்றி நாற்பது ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் பச்சை மிளகாய், கறி மிளகாய் உள்ளிட்ட மரக்கறிகளின் விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் தங்களுக்கு கிடைக்கப்பெறும் மரக்கறிகளின் அளவு குறைவடைந்துள்ளதுடன் விலை அதிகரித்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை வெள்ளத்தினால் சேதமடைந்த சோளம், உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், மிளகாய் மற்றும் சோயா அவரை ஆகிய பயிர்களுக்கு நாற்பதனாயிரம் ரூபாவிற்கு உட்பட்ட இழப்பீடு வழங்கப்படும் என விவசாய பிரதி அமைச்சர் அறிவித்துள்ளார். ஒன்பது மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நுவரேலியா, ரத்னபுரி, பதுளை, மாத்தளை, குருநாகல், கேகாலை, கண்டி, கம்பகா மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதே நேரம் அதிகரித்திருந்த அனைத்து ஆறுகளின் நீர்மட்டமும் தற்சமயம் குறைவடைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் தொடர்பில் ஆராய்வதற்கான கலந்துரையாடல் ஒன்று கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்நாயக்க தலைமையில் நேற்று இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான Rasamanickam Shanakiyan, Gnanamuthu Srinesan, Srinath, M L M Hizbullah உள்ளிட்டோரும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் காணாமல் போன ஒருவர் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருவதாகவும் இருபது பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சீரற்ற காலநிலை காரணமாக ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு குடும்பங்களை சேர்ந்த நாலு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் முப்பத்தி ஓராயிரத்தி எண்பது பேர் நலம்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நூற்றி ஒரு வீடுகள் முழுமையாகவும் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு வீடுகள் பகுதி அளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உகாண்டாவில் பெய்த பலத்த மழையினால் ஏற்பட்டுள்ள மண் சரிவில் சிக்கி முப்பது பேர் உயிரிழந்ததுடன் நூறிற்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். அத்துடன் நாற்பது வீடுகள் மண்ணில் புதைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபிரிக்கா நாடான உகாண்டாவின் கிழக்கு பகுதியில் உள்ள புலாம்புலி பகுதியே இவ்வாறு மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பேரிடர் மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு சென்று உயிரிழந்த சடலங்களை மீட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள். இந்திய வேகப்பந்து வீச்சாளர் சித்தார்த் கவுல் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அயர்லாந்துக்கு எதிரான இந்தியாவுக்காக தனது இருபதுக்கு இருபது சர்வதேச போட்டியில் அறிமுகமானார். அதே ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் சர்வதேச போட்டியில் அறிமுகமானார். ஐபிஎல் தொடர்களில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு அணிகளில் விளையாடியுள்ளார். இந்த நிலையில் சித்தார்த் கவுல் தனது எக்ஸ் பக்கத்தில் தற்போது ஓய்வு அறிவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என பதிவிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.